சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திலிருந்து ஓபிஎஸ் அவர்கள் நீக்கப்பட்டார் என்று எடப்பாடி கூறியிருந்த நிலையில் நீதிமன்றமும் தற்பொழுது தேர்தல் ஆணையத்திடம் இந்த பொறுப்பை ஒப்படைத்துவிட்டது. இரட்டை இலை சின்னம் வழக்கு யாருக்கு சாதகமாக வருகிறதோ அதை பொறுத்துதான் ஓபிஎஸ் அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டாரா அல்லது எடப்பாடி பழனிசாமி அவர்கள்தான் அதிமுகவின் பொதுச் செயலாளர் பதவியில் இருப்பதற்கு தகுதி இல்லாதவரா என்பது வெளியாகும். ஓபிஎஸ்ஸிற்கு சாதகமாக தேர்தல் ஆணையம் கூறுவதற்கு முன்பாகவே ஓபிஎஸ் அவர்கள் புதிய கட்சி ஒன்றை தொடங்கிவிட்டார். தேர்தல் ஆணையத்தில் பதிவும் செய்துவிட்டார். தற்பொழுது சசிகலா அவர்களிடம் ஏற்கனவே பேச்சுவார்த்தை நடத்திய பிறகு நமக்கு கிடைத்த தகவல் என்னவென்றால், சசிகலா அவர்கள் அதிமுகவில் இணைவதை விட ஓபிஎஸ் அவர்களது கட்சியில் இணைந்தால் பொதுச் செயலாளர் பதவி வழங்கப்படும். குறிப்பாக அதிமுகவில் பெரும்பான்மையான தொண்டர்கள் ஓபிஎஸ்ஸிற்கும் சசிகலாவிற்கும் ஆதரவுகளை அளிப்பார்கள். இது அதிமுகவின் மூத்த நிர்வாகிகளுக்கும் முன்னாள் அமைச்சர்களுக்கும் கலக்கத்தை ஏற்படுத்தும் என்ற காரணத்தினால் தற்பொழுது சசிகலா அவர்களை வைத்து ஓபிஎஸ் அவர்கள் மிகப்பெரிய ஒரு திட்டத்தை போட உள்ளார். இரட்டை இலை சின்னம் எப்படியும் தேர்தலின் கடைசி நேரத்தில்தான் அவர்கள் பற்றியான முழுமையான விவகாரத்தை தேர்தல் ஆணையம் வெளியிடும். இருபத்தி எட்டாம் தேதி தேர்தல் ஆணையம் அறிவித்திருந்தாலும் அதற்கடுத்தபடியாக மீண்டும் ஒரு கடிதங்களை அனுப்பி விசாரணையை தொடங்கும். இதற்குத்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆசைப்படுவார். ஏனென்றால் அதிமுகவை பொறுத்தளவிற்கு ஓபிஎஸ்ஸிற்கு இடம் கொடுக்கக்கூடாது. ஆதாரங்கள் அனைத்தையும் அளித்த பிறகு ஓபிஎஸ் அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டது அதிகாரப்பூர்வமாக அனைத்து மூத்த நிர்வாகிகளும் ஏற்றுக்கொண்டதாகவும் தெரிவிப்பார். ஆனால் அதிமுகவின் தொண்டர்களோ ஓபிஎஸ்ஸுக்கும் சசிகலாவிற்கும் தான் ஆதரவுகள் இருக்கிறது. காரணம், ஜெயலலிதா அவர்களது மறைவிற்கு பிறகு எடப்பாடி ஒன்றும் தேர்வு செய்யப்படவில்லை. ஓபிஎஸ் அவர்களை தான் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் தேர்வு செய்தார். அவரது உண்மையான உழைப்பும் அவரது உண்மையான நேர்மையான அந்த பதவியில் அவர் செய்த அனைத்து அதிகாரங்களும் மக்களின் நலனுக்காகவே இருந்தது என்று கூறலாம். தற்பொழுது ஓபிஎஸ் அவர்களை கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதற்கு ஒரே ஒரு காரணம் கூற முடியுமா? திமுகவின் பி டீமாக ஓபிஎஸ் அவர்கள் செயல்பட்டார் என்பதை தான் கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக எடப்பாடி கூறியிருந்தார். அப்படி அவர் என்ன தவறு செய்தார் என்பதுதான் தற்பொழுது வரை அதிமுகவின் தொண்டர்கள் கேட்கக்கூடிய கேள்வியாகவே இருக்கிறது. சரி, இது ஒரு பக்கம் இருக்க, ஓபிஎஸ் அவர்களது கட்சியில் சசிகலா அவர்கள் இணைந்தால் என்ன பதவி கொடுக்கப்படும் என்று நாம் கேட்டறிந்த பொழுது பொதுச் செயலாளர் பதவிக்கு ஓபிஎஸ் அவர்கள் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார் என்றும், அது மட்டுமல்ல சசிகலா அவர்கள் எந்த தொகுதியில் போட்டியிட விரும்புகிறாரோ அந்த தொகுதியில் முழுமையான பிரச்சாரத்திற்கான ஆதரவுகளையும் நாங்கள் கொடுப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்.